எனக்கு பிடிச்ச கதை அது. ஒருத்த வந்து என்ன செய்யற, பாலைவனத்துல போய் மாட்டிக்கிட்டான். பாலைவனத்துல பயணம் செய்யும் போது எப்படி தாகம் எடுக்கும் தெரியுமா? அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். சுத்தமா தண்ணி இல்ல. பிளாஸ்க் இவ்வளவு பெரிய பிளாஸ்க் வச்சிருக்கா, எல்லாத்தையும் குடிச்சிட்டான், காலி. இப்ப தண்ணி இல்லாம ஒரு கட்டத்துக்கு மேல உயிர் தங்காது. வெளியில் போகிற நிலைமையில் உயிர் இருக்கிற போது ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்காதான்னு பாக்குறா. ஒரு குடிசை இருக்கு. கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி நடந்து குடிசைக்கு போறான். அந்த குடிசையில ஒரு பம்ப் இருக்கு, அடிக்கிற பம்ப். ஓடி போய் பம்பை அடிச்சு பாக்குறான். ஒண்ணு தண்ணி வரல, ஒண்ணு வரல, காத்து தான் வருது. ஐயோ இதுலயும் ஒண்ணுமே இல்லையே, இப்ப உயிரே போக வேண்டியதானான்னு பாக்குறப்ப அங்க ஒரு பாட்டில் இருக்கு, சின்ன பாட்டில், அதுல பாதி தண்ணி இருக்கு. இந்த தண்ணியை குடிக்கணும்னு ஓடி போறான். அது கீழே ஒரு நோட் எழுதி வச்சிருக்கு, இந்த தண்ணியை இந்த குழாவில விட்டு அடிச்சீங்கன்னா நிறைய தண்ணி வரும் அப்படின்னு எழுதியிருக்கு. இப்ப நீங்க அங்க இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? போடா, குழாயில தண்ணி வரும்னு எவனுக்கு தெரியும்? இருக்கிற தண்ணியை குடிச்சுப்பேன், பாத்துக்கலாம், அப்புறம் தண்ணி கிடைச்சா கிடைக்கட்டும் கிடைக்க அப்படி அப்படி நினைக்கலாம். இல்ல சரி ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே. அவன் தொழிலதிபரா இருந்தா ரெண்டாவது சாய்ஸ் எடுப்பான், ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே. வாழ்க்கை ரெண்டு விரல்களை உங்கள் முன்னால் நீட்டுகிறது, இதுவா அதுவா? இந்த பாட்டில் இருக்கிற தண்ணியை நீ குடிக்க போறியா, குழாவில விட்டு அடிக்க போறியா, என்ன செய்வ நீ என்றால் அவன் ஒன்றுதான் சொன்னான். கண்ணை மூடிக்கிட்டான். மனசுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு சின்ன பட்சி இருக்கும். நம்ம அதை பேசவே விடுறது, அது குரலை என்னைக்கோ நம்ம அழுத்தி அதை இது பண்ணிட்டோம். நம்ம பேச விட்டாலும் வீட்டுக்காரம்மா என்ன நேரம் கண்ணை மூடிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா குருவி அதோட சேர்த்துரும். கொஞ்ச நேரம் listen to your inner voice, listen to your inner voice. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க. உள்ள இருக்கிற பட்சி என்ன சொல்லுது அது சொல்லும், இதை செய்ய, இதை செய்யாது, இது நடக்கும், இது நடக்காது, அது சொல்லும். அது கேட்கணும். ஆனால் கேட்குற அளவு நமக்கு பொறுமை இருக்கணும். அவன் அதைத்தான் செஞ்சான். ஒரு நிமிஷம் கேட்டான் என்ன செய்யலாம். அப்புறம் அந்த பாட்டிலை எடுத்தான், மூடியை திறந்தான், அந்த குழாவில் அந்த தண்ணியை கொட்டிட்டான். அதை அடித்தான். ஒரு தடவை ஒன்றும் வரல, ரெண்டு மூணு நாலு ஒன்றும் வரல, அஞ்சாவது தடவை அடித்தான், கர்றன்னு சத்தம் வந்தது. ஆர்வமாக அடிக்க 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 தண்ணி அப்படியே அருவி மாதிரி கொட்டிச்சு. ஆசை தீர தண்ணி குடித்தான், ஆசை தீர. அவனோட ஃப்ளாஸ்க் அது இது எல்லாத்துலேயும் தண்ணியை ரொப்பிக்கிட்டான். போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த பாட்டில் எடுத்து திரும்பவும் அதுல தண்ணியை பிடிச்சி வச்சான். அதுல ஒரு பேப்பர் எழுதியிருந்தது இல்லை, நீங்க அதுல தண்ணியை கொட்டினா அது அதுக்கு கீழே அவன் எழுதினான், இது வேலை செய்கிறது. இப்ப அந்த பாலைவனத்துல எந்த நாயும் வராது, நான் தான் மாட்டிக்கிட்டேன்னு அவன் நினைக்கல. அவன் நிரப்பி விட்டு போன பாட்டில் தண்ணி தான், அது ஒரு வேல்யூவும் கிடையாது சார். அதுக்கு அதுக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா? ஆனா அதே தாகத்தோடு இன்னொருவன் வந்தால் அவனுக்கு எவ்வளவு பெரிய வேல்யூ அது. பெருமக்களே, நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து விடை பெற்று போக போகிறோம். ஆனால் நமக்கு பிறகும் இந்த உலகம் இருக்கும். நம் பிள்ளைகள் இருப்பார்கள், நம் பேர பிள்ளைகள் இருப்பார்கள், இந்த உலகத்திலே பல பேர் இருப்பார்கள். அவர்களுக்காக ஏதாவது ஒன்றை நாம் விட்டு சென்றிருக்கிறோமா? யோசிங்க, ஏதாவது ஒன்று செய்யணும் இல்ல.